அஸ்ஸலாமு அலைக்கும், hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கும் ஒரு ரிக்வெஸ்டிங் வீடியோ ஒன்று தான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இந்த நேரமும் கேட்டுக்கொண்டே இருந்த ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே கேட்டுக்கொண்டு இருந்த ஒரு ரெசிபி ஒன்று தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் pot cake தான் செய்ய போகிறோம். இந்த pot cake வந்து எப்படி சேல் பண்ணுற, இந்த ஒரு பொட்டில் வந்து எத்தனை கிராம் வந்து எங்களுக்கு கிடைக்கும், இந்த மாதிரி எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கிறேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து ஒரு நல்ல ஐடியா ஒன்று எடுத்துக்கொள்ளையிலும் உங்களுக்கு பிஸ்னஸை செய்கிறதுக்கு வந்து இந்த வீடியோ நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலுமான மாதிரி ஒரு சூப்பரான நல்ல தெளிவான விளக்கத்தோடு தான் நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் இந்த ஒரு பொட்க்கு வந்து எவ்வளோ ஃபில் பண்ணுற பொட்வல்ல சைஸ் இது எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருப்பேன். அப்படியும் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன சரி ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியும் என்ன சரி தெளிவு இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன சரி டவுட் ஒன்று கேட்க வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து இன்ஷால்லா கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பொட்ஸ் வாங்குறதுக்காக க்ளே pot கடை ஒன்றுக்கு தான் வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறைய எங்களுக்கு க்ளே பொட்ஸ் வந்து இதில் எடுத்துக்கொள்ளிலும் எங்களுக்கு pot வந்து எடுத்துக்கொள்ளிலும் ஒரு ஒரு சைஸில் ஒரு ஒரு மாதிரி நிறையவே இருந்துச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொலிஷ் பண்ணின முட்டி தான் இது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா பொலிஷ் பண்ணாததும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொலிஷ் பண்ணி டிசைன்ஸ் போட்ட பொட்டும் இருக்குது. அது வந்து கொஞ்சம் வந்து காஸ்ட்லி, எங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வரைக்கும் அது வந்து எடுக்கிறேன்டா. இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்க்கு எங்களுக்கு அப்படி எடுக்கலாதே. ஸோ அதனால் எங்களுக்கு நான் வந்து நல்லா ஷைன் பண்ணினேன், நல்லா பொலிஷ் பண்ணினது தான் இப்போ எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ வீட்டுக்கு வந்து இதை வந்து ஓவர் நைட் நாங்கள் வந்து தண்ணியில் நல்லா நாங்கள் வந்து இதை சோக் பண்ண வேணும். ஓவர் நைட் ஃபுல்லாக இப்படி தான் நாங்கள் வந்து இதை பொட்டை வந்து சீசன் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ சீசன் பண்ணுறது வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதில் வந்து மண் வாசனை எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து பொட்டை ஃபஸ்ட்டாகவே சீசன் பண்ணிக்கொள்ள வேணும். ஸோ அதுக்கு வந்து நான் தண்ணியை ஊற்றி இது வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி இதை வந்து ஓவர் நைட் அப்படியே வச்சிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா பொலிஷ் பண்ணினது தான் எடுத்திருக்கிறேன். ஒன் ஒரு ஒரு பொட் வந்து ஒரு ஒரு சைஸில் இருக்கி, ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்மால் சைஸில் தான் எடுத்திருக்கிறேன். இந்த ஸ்மால் சைஸில் வந்து எப்படி நாங்கள் செஞ்சு கொள்கிற, எவ்வளோ காஸ்ட் ஆகும், எவ்வளோக்கு எங்களுக்கு சேல் பண்ணலும்ன்ற எல்லா டீட்டெயிலும் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். உங்களுக்கு வந்து மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓவர் நைட் நான் வந்து இதை வச்சுட்டு அடுத்த நாள் நான் வந்து இதை காய வச்சுக்கொள்ள வேணும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. இது வந்து அடுத்த நாள் கொஞ்சம் வெயிலில், அப்படி இல்லாட்டி கவுண்டர் டாப்க்கு மேலே ஒரு க்ளாத் போட்டு, அப்படி இல்லாட்டி ஒரு பேப்பர் ஒன்று போட்டு அதுக்கு மேலே வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் இது வந்து நல்லாவே ட்ரை ஆகிரும். ட்ரை ஆகினதுக்கு பிறகு நாங்கள் வந்து என்ன அதுக்கு பிறகு தான் நாங்கள் ஒரு க்ளோத்தை வச்சு நல்லா வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நாங்கள் வந்து வைப் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ இது கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிரும். இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் பிஸ்னஸாக செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்மால் சைஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி, கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. நான் வந்து பாருங்கள் நல்லா பொலிஷ் பண்ணின பொட்டே தான் எடுத்திருந்தேன். அது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கும் பசந்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பொலிஷ் பண்ணினது நான் எடுத்துக்கொண்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒரு க்ளோத்தை வச்சு நல்லா வைப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லாவே Butter வந்து நாங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ள வேணும். Butter வந்து ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து cake நல்லா ஒட்டாமல் எங்களுக்கு எடுக்கலும். ஸோ வந்து அதனால் நல்லாவே பட்டரை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த ஃபுல்லாகவே நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு விஷயமும் வந்து நல்லா தெளிவாக உங்களுக்கு விளங்குறதுக்காகத்தான் சொல்கிறேன். அப்படியும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் நாலு பொட்டிலையும் வந்து நான் நல்லா Butter தடவி ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு எடுத்துக்கிறேன். மாவுக்கு வந்து நாங்கள் பேக்கிங் பவுடரை போட்டுட்டு இப்போ இதை வந்து சலிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இது ஒரு மூன்று முறை நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இதோட Measurements எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எத்தனை பொட்க்கு எவ்வளோ Butter வந்து செஞ்சால் போதும் அப்படின்றது வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு இத்தனை அளவுக்கு எத்தனை எங்களுக்கு pot வந்து செஞ்சு கொள்ளையிலும்ன்ற அளவை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துட்டு அதை வந்து நோட் பண்ணி அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிஸ்னஸாக செய்கிறதுக்கு இது சூப்பராக இருக்கும். நல்ல லாபமும் கூட, நல்லா வந்து எங்களுக்கு ப்ராஃபிட் ஒன்று எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ நான் வந்து இதை மூன்று முறை சலிச்சு எடுத்துகிட்டு இப்போ வந்து இந்த பேப்பரை அப்படியே சுற்றி ஒரு ஓரமாக எடுத்து வைக்க போகிறேன். எனக்கு வந்து pot cake செஞ்சு தாங்கன்ட்டு ஒரு ஆர்டர் ஒன்று வந்துச்சு. அதோடு வந்து நீங்களும் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க pot cake recipe போடுங்கன்னு. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். இப்போ வந்து நான் அதை ஒரு ஓரமாக சுற்றி வச்சுட்டேன். இப்போ ஒரு லார்ஜ் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் Butter சேர்த்துக்கொள்கிறேன். Butter சேர்த்துட்டு அதோடு வந்து Sugar சேர்த்துக்கோங்க. சுகரையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு ஸ்பெச்சுலாவால் நல்லா இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு பீட் பண்ண போக்குள்ள ஒரு இடமும் வந்து தெளிக்காமல் நல்லா வந்து பீட் பண்ணிக்கொள்ள ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து ஒரு ஒரு பொட் வந்து பொட் கேக்குன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் நாலு சைஸில் இந்த பொட்ஸ் வந்து எங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கிது. அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு எப்படி அவங்க கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் பொட் சைஸ் எடுத்துகிட்டு அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. எனக்கு வந்து ஆர்டர் வந்தது வந்து மூணு மூணே மூணு பொட் cake வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து நாலு பொட் கேக்கு தான் நான் இந்த பேட்டரை செஞ்சு கொள்கிறேன். ஆனால் Butter வந்து நான் கூட தான் செய்கிறேன். ஏன்னா எனக்கு இன்னொரு நார்மல் cake கொண்டு ஹாஃப் கேஜி மாதிரி cake கொண்டு போட வேண்டி இருந்துச்சு. ஸோ அதுக்கும் சேர்த்து தான் நான் வந்து இந்த பேட்டரை வந்து நான் செஞ்சு கொள்கிறேன். உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நாலு ஒரு எட்டு cake ஒரு எட்டு முட்டி cake வந்து எப்படி செய்கிறேன்ற ரெசிபியை தான் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். அது வந்து நீங்கள் நாலுக்கு டிவைட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு அதே வந்து நல்லாவே இருக்கும் உங்களுக்கு செஞ்சு கொள்கிறதுக்கு. இத்தனை பொட்டுக்கு இவ்வளோ செஞ்சால் இவ்வளோ வரும்ன்றது உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா பீட் பண்ணிவிட்டு இடையில இடையில நீங்கள் வந்து எக் வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து பீட் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் பீட் பண்ண போக்குள்ள வந்து ஓரத்தில் இருக்கிற ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையுமே ஸ்பெச்சுலாவால் ஃபுல்லாக வலிச்சு எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரே சொல்லுவேன், cake செய்ய போக்குள்ள இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு இடத்துக்கு சேர்த்துட்டு நீங்கள் இடையில இடையில பீட் பண்ணிக்கோங்க. ஏண்டா சுகர் வந்து அங்கங்கே அப்படியே ஒட்டி இருக்கும். அப்போ வந்து எங்களுக்கு cake வந்து இறங்கிரும். சுகர் இருந்துச்சுன்னா இறங்கிரும். ஸோ அதனால் வந்து நல்லாவே சுகர் டிசால்வ் ஆகாட்டியும் இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மூணு முட்டை சேர்த்துருக்கிறேன். மூணு முட்டை சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணியாச்சு. ஒன்று ஒன்றா சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா பீட் ஆவியான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ வந்து சுகர் நல்லா பீட் ஆவி இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் பீட் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ நான் வந்து பார்த்தேன், இது நல்லாவே சுகர் வந்து டிசால்வ் ஆகிருக்கி. இப்போ வந்து நான் வெனிலா சேர்த்துருக்கிறேன். வெனிலா சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் ஏற்கனவே நாங்கள் மூடி வச்சுருந்தோமே பேக்கிங் பவுடரும் மாவும் சேர்த்து ஒண்டா சலிச்சு வச்சேன், அதை வந்து நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு வந்து சேர்த்து இந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடில் ஸ்பெச்சுலாவை வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சேனலில் வந்து chocolate cake recipes வந்து போட்டிருப்பேன். இவங்க வந்து கேட்டது இன்றைக்கி பட்டர் கேக்கு மேலால் chocolate கனாஷை போட்டு நீங்கள் டெக்கரேட் பண்ணி தாங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பட்டர் cake தான் செய்கிறேன். இப்போ இதை மாவை வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து நான் மில்க் சேர்க்குறேன். மில்க்கை வந்து சேர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மொய்ஸ்சர் தன்மை வந்து கொடுக்கும். இந்த கேக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா வரும். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கோங்க. இப்போ அதையுமே சேர்த்துட்டு நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஃபோல்டிங் மெத்தடில் தான் நீங்கள் வந்து cake பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். அப்போ தான் நல்லாவே வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. எங்களோட பேட்டர் வந்து ரெடி ஆகிட்டு இந்த டைமில் வந்து நீங்கள் அவனை டூ ஃபிஃப்டி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. சரியா? உங்களோட அவன் வந்து என்ன மாதிரின்ட்டு எனக்கு தெரியும். அந்த அவனை பொறுத்து வந்து நீங்கள் நீங்கள் செல்சியஸ் கணக்கை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நான் வந்து டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் எடுத்து இதில் வந்து நாங்கள் ஒரு பொட்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இருநூற்றி முப்பத்தி நாலு கிராம் ஒரு பொட்டு இருக்கு. ஸோ அதை வந்து நான் ஜீரோ ஆக்கிட்டேன். இப்போ இந்த பொட்டில் வந்து எவ்வளோ வந்து பெட்டர் போட்டு நாங்கள் இதை பேக் பண்ண வேணுன்றது தான் உங்களுக்கு தெளிவாக காட்ட வேணும்னு நினச்சேன். இதில் வந்து நீங்கள் எழுபத்தி அஞ்சு கிராம் ஸ்மால் பொட்டுக்கு எழுபத்தி அஞ்சு கிராமுக்கு நீங்கள் வந்து பேட்டரை போட்டுக்கொண்டீங்கன்னா தாராளமாக போதும். இது பொங்கி வரப்போக்குள்ள நல்லா வரும். ஸோ வந்து எழுபத்தஞ்சு எண்பது கிராம் உள்ளுக்கு நீங்கள் போட்டிங்கனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு டூத் பிக்கால் இல்லாட்டி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா ஈவனாக எல்லா பக்கமுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு நல்லா ரவுண்டுக்கும் ஒரே அளவுக்கு பொங்கி நல்லாவே வந்துடும். ஸோ வந்து இதே மாதிரி நான் நாலு பொட்டையும் வந்து ரெடி பண்ணி கொண்டாச்சு. இப்போ வந்து நான் ஓவனில் போட்டு பேக் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ பேக் பண்ணியாச்சு. ஒரு எனக்கு வந்து இதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி போச்சு பேக் பண்ணி எடுக்க. இது பாருங்கள், டூத் பிக்கை போட்டு பார்த்தோன்னே எல்லாமே நல்லாவே வந்து எங்களுக்கு குக்காகி வந்துருச்சு, பேக் ஆகிட்டு. இப்போ வந்து இதை ஒரு ஃபோக்கை வச்சு இந்த மாதிரி ஃபோக் இல்லாட்டி ஒரு டூத் பிக்கை வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் கனாஷ் போடுற சுட்டி நல்லாவே வரும். எங்களுக்கு உள்ளுக்கு அந்த ஹோல்ஸில் வந்து வடிஞ்சு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நான் வந்து ஃபோக்கை வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து pot cake செய்யக்குள்ள மறக்காமல் இந்த வேலையை வந்து கட்டாயமாக செஞ்சுக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு கனாஷ் ஊற்ற போக்குள்ள நல்லாவே வரும். பாருங்கள், ஈவனாக எல்லாமே வந்து பேக்காகவே வந்திருக்கி. எழுபத்தி அஞ்சு கிராம் ஸ்மால் பொட்க்கு போட்டிங்கன்னா சரி. நான் வந்து கனாஷ் ரெசிபியை வந்து உங்களுக்கு நான் நிறைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் வந்து நான் இன்னைக்கு கனாஷ் எப்படி செய்கிறேன்ற வீடியோவை வந்து நான் இன்னைக்கு மென்ஷன் பண்ணலை. ஸோ அதனால் வந்து இந்த கனாஷை நான் செஞ்சு இதில் வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கொள்கிறேன். கனாஷ் கொஞ்சம் செஞ்சுட்டு கொஞ்சமாக கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இதில் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஈவனாக எல்லா பக்கமுமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஊற்றிக்கொள்ள வேணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றிட்டு ஸ்பூனால் நீங்கள் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா சரி. எங்களுக்கு எவ்வளோ கனாஷ் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி இதை வந்து ஃபில் பண்ணிக்கொள்ளையிலும் அது அவங்களோட விருப்பம் தான். இதுக்கு உங்களுக்கு ஒயிட் கனாஷ் போடவும் மேலும் அவங்க வந்து கேட்டிருந்தது வந்து chocolate கனாஷ் தான். ஸோ அதனால் வந்து நான் chocolate கனாஷை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு முக்கியமாக அந்த கனாஷை எப்படி செய்கிறேன்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் சாக்லேட்க்கு வந்து மில்க் chocolate அப்படி இல்லாட்டி Cooking Chocolate எது வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு one table spoon fresh milk போட்டுட்டு அது வந்து டபுள் பாயில் பண்ணி எடுக்கிறேன், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து அது மிச்சமே நான் வீடியோ வந்து உங்களுக்கு எடுக்கலை. ஏன்னா நிறைய வீடியோவில் வந்து கனாஷ் நான் காட்டியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் பாருங்கள், ப்ரௌனி வீடியோவிலலாம் இருக்கி அதை வந்து கொஞ்சம் நீங்கள் பார்க்கலாட்டி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஈவனாக எல்லா இடமும் இது படுற மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டாச்சு. நாலு பொட்க்கு வந்து கனாஷ் நீங்கள் போடுறேன்டா ஹண்ட்ரட் கிராம்ஸ் சாக்லேட்க்கு வந்து மெல்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா நாலு பொட்க்கு வந்து தாராளமாக போதுமாகும். ஸோ வந்து நாலு பொட்க்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் chocolate எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதை டெக்கரேட் பண்ணி கொள்றதுக்காக பெபல்ஸ் எடுத்துக்கிறேன். பெபல்ஸ் வந்து இது போட்டோடனே நல்லா வந்து லுக் கொண்டு இருக்கும், நல்லா பசந்தாக இருக்கும். சின்னவங்களும் வந்து ஆசைப்பட்டு எப்படியுமே வந்து ஒரு கிழமைக்கு வந்து ஒரு முப்பது பொட்ஸ் மாதிரி எங்களுக்கு வந்து நீங்கள் கடைக்கு கொடுத்தீங்கன்னா முப்பது பொட்ஸ்க்கு மேலேயும் எங்களுக்கு வந்து சேல் பண்ணி கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொப்பிட் அந்த மாதிரி எது வேணும்னாலும் வச்சு உங்களுக்கு டெக்கரேட் பண்ணி கொள்ளையிலும். நான் வந்து சொக்கோ நட்ஸ் அது எல்லாமே போட்டுட்டு அது அதோடு வந்து பார்த்திங்கன்னா நான் ஹோம்மேட் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன் chocolate chips, white chocolate chips and chocolate brown chocolate chips இது எல்லாத்தையும் வந்து நான் இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிஸ்னஸாக செஞ்சு கொள்ளையிலும் உங்களுக்கு வீட்லேயும் ஹோம் பேக்கராக இருந்தால் செஞ்சு வச்சுக்கோனீங்கன்னா இந்த மாதிரி வேலைகளுக்கு உங்களுக்கு நல்லாவே யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். அந்த வீடியோவையும் நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதையுமே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இதை வச்சு எல்லாத்தையுமே டெக்கரேட் பண்ணிக்கொள்கிறேன். இது வந்து சாக் டார்க் chocolate சிப்ஸ் இதையுமே வந்து போட்டு நான் வந்து டெக்கரேட் பண்ணிக்கொள்கிறேன். இதெல்லாம் நாங்கள் டெக்கரேட் பண்ணுறதுக்காக வந்து பெரிய செலவெல்லாம் இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு பொட்டு வந்து எவ்வளோக்கு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு கேட்பீங்க. எவ்வளோக்கு வாங்கினன்றது வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து டெக்கரேட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்கிள்ஸ், அது வந்து உங்களுக்கு விருப்பமான மாதிரி ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து போட்டுக்கொள்ளையிலும் இதையுமே போட்டு நான் எல்லாத்தையுமே டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்படியே எங்களுக்கு அப்படி கொடுக்கலது இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி க்ளீன் ஃபிலிம் ஒன்று எடுத்து இதை வந்து இந்த மாதிரி ரப் பண்ணிக்கொள்ள வேணும். ரப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து வுட்டன் ஸ்பூனோட வச்சு தான் நீங்கள் வந்து கஸ்டமருக்கு கொடுக்க வேணும். இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு எப் எவ்வளோ நாளைக்கு இதை வைக்கலும் அப்படின்ற ஒரு ஸ்டிக்கர் ஒன்றையும் நீங்கள் ஒட்டினீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நல்ல business வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் செஞ்சு கொண்டு போவேலும். இப்போ நான் வந்து ஆர்டருக்கு செஞ்சனால நான் ஸ்டிக்கர் எல்லாம் எதுவுமே வந்து இதுக்கு நான் வந்து ஒட்டலை. ஸோ அதனால் வந்து இதுக்கு மேலே ஒரு வுடன் ஸ்பூனை இந்த மாதிரி வச்சு எங்களுக்கு வந்து கொடுத்து கொள்ளையிலும். இப்போ நான் வந்து எனக்கு வந்து மூணு பொட்டு தான் கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஒரு பொட்டில் வந்து டேஸ்ட் எப்படின்றது வந்து பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், எங்களுக்கு சாஃப்டான கனாஷோட நல்லாவே டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட இதே இல்லை, நல்லாவே சூப்பராகவே இருக்கி. நீங்களும் வந்து கட்டாயமாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸாகவும் உங்களுக்கு செஞ்சு கொள்கிறதுக்கு இயலும், நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து எடுக்க இயலும். அது வந்து நான் கேரண்டி பண்ணி சொல்லுவேன் உங்களுக்கு. எங்களோட pot cake வந்து நல்லாவே பேக்காகவே நல்லா வந்திருக்கி. இதிலே வந்து உங்களுக்கு chocolate pot கேக்கும் செஞ்சு கொள்ளையிலும், chocolate லாவா cake செய்யலும் இந்த பொட்டில். இந்த மாதிரி உங்களுக்கு அப்படி ரெசிபி வேணும்டா கேளுங்க, நான் வந்து அதையுமே இன்ஷால்லா ஃப்யூச்சரில் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். இப்போ எங்களோட pot cake எல்லாமே ரெடி ஆகிட்டு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my In World Recipes. Thank you so much for வாட்சிங்.